அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். யானை ஒன்று நீர் குடிக்கிறது என்று எண்ணி குரல் கேட்ட திசையிலே தயரதன் அம்பினை எய்தலும் மனிதர் ஒருவரின் மரண ஒலி அங்கிருந்து கேட்டலும். பாடல் எண் அறுநூற்றி எண்பத்தி ஏழு. அரவமது கேட்டதுமே அம்பொன்றை உடனெடுத்தே குரல் எழுந்த திசையில் யான் குறிவைத்தே விடுத்தேனே. மரத்திரளின் இடையிருந்தே மனித உயிர் மடிவதைச் சொல் சிரம ஒலி நெருப்பெனவே சீறி உயிர் குடித்ததுவே. இதுவே அறுநூற்றி எண்பத்தி ஏழாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அரவமது கேட்டதுமே அம்பொன்றை உடன் எடுத்தே என்ற முதல் வரிக்கான விளக்கம், யானை ஒன்று நீர் குடிப்பது போன்ற ஒலி கேட்டவுடன் தயரதனானவன் தன்னுடைய அம்பை எடுத்து குரல் எழுந்த திசையில் யான் குறிவைத்தே விடுத்தேனே. அவ்வாறு குரல் எழுந்து வந்த அந்த திசையை நோக்கி குறிவைத்து அந்த அம்பை எய்தான். மரத்திரளின் இடையிருந்தே மனித உயிர் மடிவதை சொல். மரங்கள் அடர்ந்து வளர்ந்திருந்த அந்த வனத்திலே அந்த மரங்களின் இடை வழியாக மனித உயிர் ஒன்று மரணம் அடையும் போது வெளிப்படுத்தும் பெரும் துன்ப குரல் ஒன்று சிரம ஒலி நெருப்பெனவே சீறி உயிர் குடித்ததுவே. பெரும் துன்பத்துடன் அந்த குரலானது நெருப்பை போலவே சீறி எழுந்து வந்து தயரதனுடைய உயிரையும் குடிப்பது போன்ற வேதனையை அவனுக்கு கொடுத்தது. இதுவே அறுநூற்றி எண்பத்தி ஏழாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி எண்பத்தி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.